Rolls-Royce கம்பெனியை கலக்கின நம்பூர் ஆள் ஒருத்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது லண்டனில் பாண்ட் ஸ்ட்ரீட் அப்படின்ற ஒரு தெருவில் நம்பூர் ஆள் ஒருத்தர் நடந்து போயிருந்தார். அதாவது எப்போது? சுதந்திரத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து வெள்ளைக்காரங்க வந்து இந்தியாவை அடிமை பற்றி ஆண்டிருந்தாங்க. இந்தியர்கள் அடிமையாக இருந்தாங்க. அதனால் இந்தியர்கள்னால் வெள்ளைக்காரங்களுக்கு ஒரு இலக்கார எண்ணம் இருந்துச்சு. அப்போது ஒரு இந்தியர் வந்து அந்த பாண்ட் ஸ்ட்ரீட் லண்டனில் வந்து நடந்து போயிட்டுருக்கார். நடந்து போயிட்டு இருக்கும்போது அப்படி பார்த்தார். பார்த்தா ரோல்ஸ் ராய்ஸ் ஷோரூம் இருந்துச்சு. ஆடா கார் நல்லா இருக்கேன்ற மாதிரி போனார் உள்ளே. உள்ளே போன உடனே அங்கே இருக்கிற ஓனரும் ஷோரூம் ஓனரும் அங்கே இருந்த வேலை செய்கிறவங்க யாருமே அவரை மதிக்கலை. அவங்களாம் ஒயிட் பீப்புள்ஸ், வெள்ளைக்காரங்க. அப்போ இந்தியா அடிமையாக இருந்தனாலையும் இவர் வந்து பார்க்குறதுக்கு கருப்பாக இந்தியர் மாதிரி இருந்தனாலையும், இந்தியர் தான் அவர், அப்படி இருந்தனாலையும் இவரை ஒரு இலக்கார பார்வையாகவே பார்த்தாங்க. இவர் கேட்குற கேள்விக்கு எதுவுமே அவங்க பதில் சொல்ல. இவர் வந்து ஒரு சாதாரண ட்ரெஸ்ஸை போட்டுன்னு சாதாரணமாக இருந்தார், பதில் சொல்ல. ஏ வெளியே போ அப்படின்ற மாதிரி அவரை ஒரு அவமானப்படுத்தி அதட்டி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அவர் என்ன பண்ணார், வெளியே வந்தார். வந்துட்டு நேராக ஒரு ஹோட்டலுக்கு போனார். தங்கியிருந்த ஹோட்டலுக்கு போயிட்டு அவர்கிட்ட இருந்த வேலை ஆளுங்கிட்ட அந்த ரோல்ஸ் ராய்ஸு கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி பேசு அப்படின்ட்டு பேச வச்சார். அவங்க ஷோரூமுக்கு ஃபோன் பண்ணி பேசினாங்க. பேசி இது மாதிரி ராஜஸ்தான்லேருந்து ஆழ்வார் சமஸ்தான மகாராஜா உங்ககிட்ட கார் வாங்க வராரு அப்படின்னு வந்துச்சு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. இவங்க உடனே மகாராஜா கார் வாங்க வராருன்னு இவங்க தயாரானாங்க. பார்த்தா போனார் பார்த்தீங்களா, இவங்க வெளியே அமிச்சாங்க பாருங்கள் அவமானப்படுத்தி. அவரே நல்ல ராஜ உடையில் நல்ல தங்கம் வைரம் மணி மாலைன்னு போட்டுன்னு அப்படியே மகாராஜா மாதிரி வராரு அதே ஷோரூமுக்கு. வந்த உடனே இவங்க பார்த்தா அதே ஆள். இவங்க மிரண்டுட்டாங்க. சரி மகாராஜா கார் வாங்க வருவாருன்னு அவருக்கு மரியாதை கொடுத்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்டோன்னே அவர் வந்தார். பார்த்தாரு. கார் எவ்வளோன்னு கேட்டார். சொன்னாங்க மரியாதையாக. எத்தனை கார் வச்சுருக்கீங்கன்னாரு. 6 காருன்னாங்க. சரி 6 காரையும் ஆழ்வாருக்கு எங்கள் ஊருக்கு அனுப்புங்கன்ட்டு ஷிப்மெண்ட்டுக்கு அதுக்கு கப்பலில் ஏற்றி அனுப்புறதுக்கு என்ன தொகையை அதையும் கட்டிட்டு 6 கார் காசு என்னவோ கட்டிட்டு வந்துட்டார். அவங்க காரை ஏற்றி இந்தியாவுக்கு ராஜஸ்தானில் ஆழ்வாருக்கு அனுப்பிச்சிட்டாங்க. வந்தாங்க. இவர் வந்து இந்தியா வந்துட்டார். உடனே வந்தாங்க மகாராஜா கிட்ட, ராஜா இது மாதிரி ரோல்ஸ் ராய்ஸ் கார் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவர் சொன்னார், எல்லா கார்லேயும் தொடப்பு கட்டை முன்ன பின்ன கட்டி டயர் அண்ணை கட்டி குப்பை வண்டிக்கு பயன்படுத்துங்க எடுத்து போங்கன்ட்டார். மகாராஜா சொன்னால் ஏன்னா மறுத்து பேச முடியுமா? அவர் எந்த வண்டியில் குப்பை வார சொல்கிறாரோ அந்த வண்டியில் தான் வார முடியும். மகாராஜாவே சொல்லிட்டார். 6 ரோல்ஸ் ராய்ஸ் காரையும் அந்த ஆழ்வார் இவங்க சமஸ்தானம் இருக்கு இல்லைங்களா, ஃபுல்லாக போய் குப்பை வண்டியாக பயன்படுத்தி குப்பை வாரத்துக்கு பயன்படுத்தின்னு அது குப்பை வண்டியாகவே ஆக்கிட்டாங்க.
இந்த விஷயம் என்ன ஆச்சு, நாடெல்லாம் பரவி உலகெல்லாம் பரவிச்சு. அதாவது ரோல்ஸ் ராய்ஸ் காருக்கு வந்து இப்போவே அவ்வளோ மரியாதை. அப்போது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மகாராஜாங்களும் ரொம்ப பெரிய பெரிய ஆளுங்களும் தான் ரோல்ஸ் ராய்ஸ் வச்சுன்னு இருப்பாங்க. அது வச்சுருந்தா அதில் போய் இறங்கினா அவ்வளோ மரியாதை, அவ்வளோ இது அப்படின்ற மாதிரி அந்த காலத்தில் கூட சொல்லுவாங்க. இங்கிலாந்து ராணி அவங்க வச்சுட்டு இருக்கிற காரில் கதுவுலேயே வந்து கொடை வருமா அப்படின்வாங்க. ரோல்ஸ் ராய்ஸில் ஒன்று தான் அந்த வசதி இருக்குது, அது இன்றைக்கும் அவங்க பின்பற்றுறாங்க. அப்படின்னா ராஜாங்களும் பெரிய பெரிய ஆளுங்களும் பயன்படுத்துகிற ஒரு மரியாதைக்குரிய காராக இருந்த காலகட்டத்தில் இவர் குப்பை வண்டியாக பயன்படுத்துங்கன்ட்டார். இது பரவி பரவி என்ன ஆச்சு, யாருன்னா வெளிநாட்டில் கூட நான் ரோல்ஸ் ராய்ஸ் வச்சுருக்கேன் அப்படின்னு பெருமையாக பேசினேன், இந்தியாவில் குப்பை வண்டி ஓட்டுறாங்களா அந்த வண்டி தானே அப்படின்னு இலக்காரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால் என்ன ஆச்சு, ரோல்ஸ் ராய்ஸ் கார் வாங்குறதோட சதவீதம் கொஞ்சம் குறையவே ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் ரோல்ஸ் ராய்ஸ் கம்பெனி என்ன பண்ணாங்க, என்ன விஷயம்னு தெரிஞ்சுன்னு அதுக்கப்புறம் அவர் மகாராஜா அவர்கிட்ட வந்து jaisingh அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு தந்தி அமுச்சு இவங்க லெட்ரு எழுதி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. அந்த மகாராஜா யாருன்னா ராஜஸ்தானில் ஆழ்வார் சமஸ்தான மகாராஜா jaisingh. அவரோட முழு பேர் என்ன தெரியுங்களா? His highness Raja Rajeswarar Bharat Dharma Prabhakar Maharaja Sri Sawai sir Jai Singhji Virendra Shiromani Dev Bahadur. அதுதான் அவரோட முழு பேர். சுருக்கமாக வந்து அவர் jaisingh அப்படின்னு கூப்பிடுவாங்க. அவங்க ரொம்ப மன்னிப்பு கேட்டு மன்னிப்பு கடிதம்லாம் எழுதி தந்தியெல்லாம் அனுப்பிச்சு அவங்க ரெக்வஸ்ட் பண்ண அப்புறம் இவர் என்ன பண்ணார், மரியாதை தட்டம், சரி போங்க போங்க அப்படின்ட்டு தொடப்பட்டெலாம் கைட்டு குப்பை வண்டியாக பயன்படுத்தவேணா சரி விட்டுருங்க அப்படின்னு தான் அந்த காரை குப்பை வண்டியாக பயன்படுத்துறது தான் நிறுத்தினார். அந்த காலத்தில் வெள்ளைக்காரங்க அவமானப்படுத்தும் போது வெள்ளைக்காரங்களே அவர் இது மாதிரி ஒரு கலக்கு கலக்கியிருக்கார். அதுதான். ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு thank you. Bye bye, see you again.